Big பாஸோட அன்சீன் ப்ரோமோ ஒன்று ரிலீஸ் ஆயிருக்கு, அதை பத்தியும் பார்க்கலாம். அடுத்ததாக லைவ்ல வந்து பாத்தீங்கன்னா பிக் பாஸ் ஒரு மூணு வாட்டி வார்னிங் பண்ணிட்டாரு. இன்னொரு பக்கம் ஒவ்வொருத்தருக்கான ரூல்ஸ், டீச்சர்ஸ்க்கான ரூல்ஸையும் கொடுத்துட்டாரு. இதுல குறிப்பா பார்வதி கொடுத்த ரோலை பண்ணணும், ரோலை விட்டுட்டு இதுல ஒரு இது பண்றது இது எவ்வளவு பெரிய தப்பு தெரியுமா? என்ன சொல்றேன்றதை நீங்க பாருங்க, அப்புறம் உங்களுக்கே புரியும். வணக்கம் மக்களே, நேஷனல் வாட்ச்ல இருந்து உங்கள் மணிவண்ணன். சேனலுக்கு புதுசா இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. வீடியோ பார்க்குற அனைவருமே மறக்காம லைக்கும் ஐப்பும் பண்ணீங்கன்னா வீடியோ பல பேருக்கு போய் ரீச் ஆகும். அந்த உதவியை நீங்க பண்ணிருங்க. இப்ப கண்டென்ட்டுக்குள்ள போயிடலாம். பார்வதி கொடுக்கப்பட்ட ரோல் என்ன, பார்வதி மற்றும் எஃப்ஜே கொடுக்கப்பட்ட ரோல் என்ன? Warden, assistant warden. இதுல ஒரு வார்டன் என்னன்னா போயிட்டு ட்ரெஸ் இதெல்லாம் பண்ணி விடுறாங்க, அது கூட விட்டுருங்களேன். ஹெல்ப் பண்றாரு, டாஸ்க் ஸ்டார்ட் ஆகல ஹெல்ப் பண்றாரு அப்படின்றது கூட விட்டுறலாம். எஃப்ஜே போய் வியானாக்கு ட்ரெஸ் அட்ஜஸ்ட் பண்றது இதெல்லாம் பண்ணிட்டு இருந்தார், அது ஒரு பக்கம் இருக்கட்டும். டாஸ்க் ஸ்டார்ட் ஆகல அப்படின்ற கேட்டகரியில கூட விட்டுருவோமே. ஆனா பார்வதி போய் ஒரு ஸ்டேட்மெண்ட் சொன்னாங்க பாருங்க, இதுதான் என்ன சொல்றாங்க. ஒரு பக்கம் கமருதீன் வந்து அமுல் பேபி மாதிரி ஆயிட்டார்ல, அதை ரசிச்சு என்ஜாய் பண்றாங்க. இது ஒரு பக்கம் நடக்குது, அது அவங்களுக்குள்ள இருக்கிற ஃபீலிங்ஸ், அது பிரச்சனை கிடையாது. ஆனா இங்க ஒரு பார்வதியோட ரோல் என்னன்னா Warden. Warden எப்படா ஸ்டூடெண்ட்டை கரெக்ட் பண்றது, Warden எப்படா கரெக்ட் பண்ற மாதிரி ஒரு இது பண்ணலாமே அப்படின்ற மாதிரி அவரும் பண்ணலாமேன்னு தலையாட்டுறாரு. இது எவ்வளவு பெரிய தப்பு. கொடுக்கப்பட்ட ரோல்ல இந்த மாதிரி ஒரு விஷயத்தை எடுத்துன்னு வந்து நீங்க பண்ண முடியுமா அப்படின்றதான் என்னோட கேள்வி. ஸோ இது நியாயமா பண்ணுங்க, டாஸ்க்கு டாஸ்காக கொடுத்து பண்ணுங்க. உங்களுக்கு ஒரு பர்சனல் ஃபீலிங்ஸ் இருக்குதுன்றதால அதை நீங்க டாஸ்க்ல எடுத்துட்டு ஒரு பண்ணும்போது அது ஒரு பெரிய ராங் எக்ஸாம்பிள். வார்டனும் ஸ்கூல்ல இருக்கிற பையனும் அப்படின்றது எவ்வளவு பெரிய தப்பா கன்வே ஆகுது. அது இங்க பண்ணலாமா இது நேஷனல் டெலிவிஷன்ல அப்படின்றதான் என்னோட கேள்வி மக்களே. ஸோ இது நீங்க நீங்க பார்த்து சொல்லுங்க. நான் வந்து எப்பவுமே பார்வதிக்கு எதிராக பேசுவேன், பார்வதிக்கு எதிராக பண்ணேன். நீங்க அதை ஃபன்னுலாம் சொல்ல முடியாது, இது ஃபன்னுன்னு கடந்துட்டு போற விஷயம் கிடையாது. இந்த ஒரு விஷயத்த வந்து நீங்க அந்த இடத்துல சொல்றதுக்கு முன்னாடி இவ்வளவு தெளிவா யோசிக்கணும். ஒரு விமர்சனம் வைக்கிறது இது எவ்வளவு பெரிய தப்பான ஒரு ப்ரொஜெக்ஷனை ப்ரொஜ கொடுக்குது அப்படின்றத மட்டும் நீங்க யோசிச்சு பார்த்துங்க. அது ரொம்ப ரொம்ப தவறான செயல் அப்படின்றத நான் பதிவு பண்ணிக்கிறேன். இதை மீறியும் அந்த ஒரு ட்ராக் நடந்துச்சுன்னா அது எவ்வளவு பெரிய விஷயத்த இன்ஃப்ள இது ஆகும் அப்படின்றத மட்டும் பார்த்துக்கோங்க. ஓகேவா? இது ஒண்ணு. அடுத்ததாக என்ன சொல்லிட்டாரு பிக் பாஸ், ரெண்டு மூணு வாட்டி இந்த ஹை ஸ்கூலு எல்லாம் சின்ன குழந்தைங்க மாதிரி பிஹேவ் பண்ணாதீங்கன்னு மூணு வாட்டி எச்சரிச்சிட்டாரு மைக்ல. ஒரு வாட்டி ரெண்டு வாட்டி இல்ல, மூணு வாட்டி டாஸ்கை டாஸ்கா பார்த்து விளையாடுங்க, ஃபன்னா பார்த்து விடுங்கன்ற. ஸோ நீங்க விளையாடுறது சரியில்லைன்ற மாதிரி மூணு வாட்டி எச்சரிச்சு ஒரு பக்கம் நடந்துட்டு இருக்கு. அடுத்து மூணு டீச்சர்ஸுமே கன்ஃபெஷன் ரூம்ல கூப்பிடுறாங்க. அதுல தமிழ் அம்மாக்கு கொடுத்து ஒரு லெட்டரை கொடுத்துட்டு இதை அழகா பண்ணுங்க, அப்படியே படிக்காதீங்க. ஒரு லெட்டர் இருக்கு, அதை நீங்க அப்படியே படிச்சு ஒப்பிக்க வேண்டாம், அதுல இன்ட்ரெஸ்டிங்கா சுவாரஸ்யமா ஏதாவது பண்ணுங்க அப்படின்ற ஒரு விஷயத்த கனி கொடுத்துட்டாங்க. வரும்போது ஒரு பெரிய எச்சரிக்கை கனிக்கும் கொடுத்துட்டாங்க, யாருமே மார்க்கிங் பண்ணக்கூடாது, கேலி கிண்டல் பண்ணக்கூடாது மார்க்கிங் கேலி கிண்டல் எதுவுமே பண்ணக்கூடாது. அந்த பாடத்தை ஐ மீன் ஒரு சப்ஜெக்ட் எடுக்கிறாங்களே அந்த சப்ஜெக்ட் கேலியோ கிண்டலோ இது பண்றது ரொம்ப தப்பு, அதை பண்ணக்கூடாதுன்னு சொல்றீங்க கனின்னு சொல்லியாச்சு. அதை தாண்டி பாடத்துல வர கேரக்டர்ஸோட நேமோ பிரபலங்களோட நேமோ இதையுமே கேலி கிண்டல் பண்ணக்கூடாதுன்ற மாதிரி கன்ஃபெஷன் ரூம்லேயே கனியை வான் பண்ணி வெளியே வந்து கனி சொல்லிட்டாங்க. எல்லார்கிட்டையும் சொல்லுங்க, டீச்சர்ஸ் கிட்டயா இருக்கட்டும் ஸ்டூடெண்ட்ஸ் கிட்டயா இருக்கட்டும், எந்த நேமையும் வச்சு நீங்க ஸ்பாயில் பண்ணக்கூடாது, அதை வந்து தப்பி தவறி கூட வேற மாதிரி பேசிடாதீங்க அப்படின்ற ஒரு பெரிய எச்சரிக்கையுமே அந்த இடத்துல கொடுக்கப்பட்டிருக்கு. இது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் விக்கல்ஸ் விக்ரம் ஒரு நியாயம் வேண்டாமாடா அப்படின்ற மாதிரி தான் நமக்கு தோணுது. கிரியேட்டிவிட்டி, விக்கல்ஸ் விக்ரம் ஒரு ஹிட்லர் ரோலோட பிளே பண்றாரு, அதுலயும் ஸ்டூடெண்டா. ஆனா தாடி மிஸ் எல்லாம் எடுக்கணும்னும் போது இங்க மட்டும் இங்க மட்டும் குட்டியோடு தாடி ஹிட்லருக்கு ஒண்ணு இருக்கும்ல, அதை கேட்டா இவர் விக்கல் என்னது விட்லரா. எப்பா ஒரு அநியாயம் வேண்டாம், ஸ்கூல்ல அந்த மாதிரி வச்சுக்கிட்டு உள்ள போனா அலோவ் பண்ணுவாங்களா? லாஜிக்கலி கனெக்ட் பண்ணா அந்த ரோல் எடுத்துக்கிட்டு சாப்பாடை புடுங்கி சாப்பிட்றது, சாப்பாடு எடுத்து டப்பு டப்புன்னு வாயில போட்டுக்கிறதுன்ற மாதிரி ரோல் பிளே பண்றாரு, அது ஓகே. பட் அந்த மீசை மட்டும் தான் எனக்கு இடிக்குது, இது வேற எங்கேயோ பார்த்தா மாதிரி இல்லை அப்படின்ற ஒரு ஃபீல் இருந்துச்சு அவரு. இன்னொரு பக்கம் ரவுடி பேபியா வந்து பாத்தீங்கன்னா Subiksha அந்த ரவுடி தனத்தையும் இது எல்லாத்தையுமே பண்றது வேற மாதிரி இருக்குது. Subiksha எனக்கு தெரிஞ்சு கொஞ்சம் இம்ப்ரெசிவா பண்றது வந்து Subiksha தான் இப்போதைக்கு. அடுத்து விக்கல்ஸ் விக்ரம் ட்ரை பண்றாரு, பார்ப்போம். இன்னொரு பக்கம் அரோரா வந்து பாத்தீங்கன்னா விக்கல்ஸ் விக்ரமுக்கே டஃப், நீ ஏன் சாப்பாடை சாப்பிட்றியா நான் உந்த எடுத்து சாப்பிட்றேன்ற மாதிரி அங்க ஒரு ட்ராக் ஓடிட்டு இருக்கு. இது ஒரு பக்கம். அடுத்து அமித் தாங்க எனக்கு தெரிஞ்சு இந்த டாஸ்க்கு ரியல் வின்னரா அமித் ஆயிடுவாரோ, இந்த டாஸ்க்கை டாமினேட் பண்ண போறது அமித்தோ அப்படின்ற ஒரு ஃபீல் இருக்கு. தர்மம் தர்மலிங்கம் என்ற அமித், இல்ல குறிப்பா அமித்தோட கெட்டப்பை பத்தி சொல்லணும். அந்த நண்பன் படத்துல வைரஸ் இருப்பார்ல, கண்ணாடி போட்டுக்கிட்டு முடி இப்படி படிய வாரிக்கிட்டு என்ன வச்சுக்கிட்டு வருவார்ல, இதுல கண்ணாடி மட்டும் தான் மிஸ்ஸிங். அமித்தோட கெட்டப்ல கண்ணாடி இல்ல. அந்த கண்ணாடியை வச்சு கண்ணாடி தூக்கி போட்டு அமித்தை பாத்தீங்கன்னு வச்சுங்களேன், இது அது இல்ல அப்படிங்கிற மாதிரி அச்சசல் ஜெராக்ஸ் மாதிரியே இருப்பாரு. அதுல இருக்கிற சத்யராஜ் மாதிரியே இந்த இடத்துல அமித் இருப்பாரு. பயங்கரமா பண்றாருங்க அமித், சூப்பரா இருக்கு. கொடுத்த ரோலை டிசைன் பண்ணி இது பண்ணிட்டாங்க. அதுல குறிப்பா இங்கிலீஷ் டீச்சர் அப்படின்ற ரோல் அமித் கொடுக்கப்பட்டிருக்கு. பிரஜனுக்கு மோரல் சயின்ஸ், இதெல்லாம் ஒரு பக்கம் ஓகேவா. அடுத்து டாஸ்க் ஸ்டார்ட் ஆகுது. டாஸ்க் ஸ்டார்ட் ஆகும்போது ஒரு கனாக்காலங்கள், ஃபர்ஸ்ட் கனாக்காலம் காலங்கள் இருக்குல்ல, அதோட முதல் பாட்டு போட்டு ஆரம்பிக்கிறாங்க. போயிட்டு அதுல பிரேயர்ல வந்து ரொம்ப ஸ்ட்ரிக்ட் ஆஃபீஸர்ப்பா அப்படின்ற மாதிரி அமித் ரோல் எடுத்துக்கிறது ரொம்ப ஸ்ட்ரிக்டான ஆஃபீஸரா அமித் எடுத்திருக்கார். கொஞ்சம் வாய்ஸ் எல்லாமே கொஞ்சம் லவுடாகவும் ஸ்ட்ராங்காகவும் இருக்கு. எல்லாரையும் கட்டுப்படுத்துறதுல இருந்து கவுண்டர் கொடுக்கறதுல இருந்து பயங்கரமா பண்றாங்க. கனி ஒரு அப்படியே ஸ்மூத்தா அம்மா தமிழாசிரியர்னா அப்படியே அழகா ஹேண்டில் பண்ணுவாங்கல்ல, அந்த தமிழாசிரியராக ஒரு பக்கம் கனி அதை ஹேண்டில் பண்றாங்க. வந்த முத நாளே வியானா லேட்டா வர்றது ஸ்கூலுக்கு, அதுக்கு ஒரு பனிஷ்மெண்ட்லாம் கிடையாது, முத நாள் மன்னிச்சு விடுறன்ற மாதிரி இங்க பண்றது. அடுத்து Subiksha என்ன பண்ணிட்டாங்க, ப்ரேயர் மீட்டிங்ல மயக்கம் போட்டு ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் விழுவாங்கல்ல, மயக்கம் போட்டு அவங்க விழுந்து அதுல வந்து தண்ணி ஊத்துறது தான் ஹைலைட்டு. தண்ணி எடுங்கப்பா தண்ணி எடுங்கப்பான்ற மாதிரி தண்ணி வந்து மூஞ்சில் தெளிக்காம போயிட்டு கனி என்ன பண்ணாங்க, பாத்ரூம் ஜக்ல தண்ணி எடுத்துட்டு வந்து வாயில ஊத்துற அளவுக்கு ஒரு எடுத்துட்டு வந்து ஒரு ஃபன் பண்ணாங்க, நல்லா இருந்துச்சு.
அது அருமையோ அருமை, அருமையோ அருமை அப்படின்றத நான் பார்த்துட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் ப்ரேயர் முடிச்சுட்டு இப்போ ஃபர்ஸ்ட் கிளாஸான தமிழ் கிளாஸுக்கு போயிருக்காங்க. இது தற்போதைய லைவ் அப்டேடு, ஓகேவா? அதுல எனக்கு தெரிஞ்சு எனக்கு இந்த சி இந்த வாரத்தோட ஷோ ஸ்டீலரா அமித் அவர்கள் இருப்பார். இந்த கெட்டப்பை பார்த்தே ஒரு வைப் கிடைக்குது. அதுல சிட்டா விசிறா பயங்கரமா பண்ணிட்டு இருக்காரு. சூப்பரோ சூப்பர். அடுத்து அந்த அன்சீன் ப்ரோமோன்னு சொன்னேன் இல்லையா, இந்த அன்சீன் ப்ரோமோவை பார்த்தோன்னே கண்டென்ட் ஒன்றும் இல்லை, சும்மா வேஸ்ட்டுன்றது தெரிஞ்சிச்சு. ஆல்ரெடி நம்ம கெஸ் பண்ணிட்டோம். ரெண்டு போனா ரெண்டு ப்ரோமோனா பார்வதி கமருதீன் கண்டென்ட் காலையிலேயே முடிஞ்சிச்சு. இது வந்து ஸ்கூல் டாஸ்க்கு. ரெண்டாவது ப்ரோமோ அன்சீன் வந்து கீர்த்தி சுரேஷோட ப்ரோமோ தான். அவங்க வீட்டுக்குள்ள வந்திருக்காங்க. ஸோ நாங்கள் கல்ச்சுரல் ஃபெஸ்ட், ஸோ கல்ச்சுரல் ஃபெஸ்ட்டுக்கு ஒரு கெஸ்ட்டாக வந்த கீர்த்தி சுரேஷ்ன்ற மாதிரி அவங்களையும் அதில் அந்த டாஸ்கோட இன்வால்மெண்ட்ல கீர்த்தி எடுத்துன்னு வந்துட்டாங்க. உள்ளே எடுத்துட்டு வந்து அவங்கள welcome பண்றாங்க பார்வதி. Welcome பண்ணதுக்கப்புறம் ஸோ இந்த மொத நாளே எங்களுடைய கல்ச்சுரல் ஆரம்பிச்சிட்டோன்ற மாதிரி எஃப்ஜேவோட பீட் பாக்ஸிங். கல்ச்சுரல்ஸ்ல Warden பர்ஃபார்மன்ஸ் பண்ணுவாங்களா, எனக்கு புதுசா இருக்கு, பட் ஓகே Warden பர்ஃபார்ம் பண்றாரு. அடுத்து பார்த்தீங்கன்னா மாடல் வாக்கு எஃப்ஜே மியூசிக், இவரு சபரி மியூசிக் போட வியானா மாடல் வாக் கொடுக்க அப்படின்ற ஒரு சம்பவம். அடுத்து கானா பாக்ஸ். ஸோ கானா வினோத் வந்து ஒரு பாட்டு பாடும்போது இரவு ஃபுல்லாக ஃபோனில் அப்படியே சேட் பண்ணுறது அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு சேட் பண்ணுறாரு கமருதீன். இதை பார்த்தா சேட் பண்ணுற மாதிரிலாம் தெரியலையே, வேற ஏதோ மாதிரி இருக்கேன்ற மாதிரி அங்கே கீர்த்தி சுரேஷ் வந்து அங்கே கவுண்டர் போட்டு அடுத்து ஒரு பயங்கரமான ஒரு பாட்டை கீர்த்தி சுரேஷ் முன்னாடி கானா பாக்ஸ் எஃப்ஜேவோட பீட் பாக்ஸிங்கும் கானா பா கானா வினோத்தோட பாட்டும் சேர்ந்து அங்கே ஒரு குழுவான ஒரு பாட்டு நடக்குது. அதை கீர்த்தி சுரேஷ் என்ஜாய் பண்ணி முடிக்கிறாங்க. இதுதான் அன்சீன் ப்ரோமோல நடக்குது. ஸோ இன்னைக்கு வந்து சூற மொக்கையான எபிசோடும் இருக்கும், சூற மொக்கையான எப்பி வாரமா இருக்க போகுது அப்படின்றது மட்டும் நான் நினைக்கிறேன். இன்னொரு பக்கம் பார்வதி வந்து இப்ப க இப்ப கொடுக்கப்பட்ட ரோல் இது வரைக்கும் ஓகே, அந்த சாப்பாடு கொடுக்கும் போதும் வாங்க போங்க சாப்பிடுங்கம்மா தங்கங்களே அப்படின்ற மாதிரி பேசிட்டு இருக்காங்க. Okay, initial impression was super. But எனக்கு அந்த ஒரு விஷயம் மட்டும் எனக்கு முரண்பாடாகவும் இடிப்பாகவும் இருக்கிறது. உங்களோட கருத்துக்களை கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. அடுத்த வீடியோல வந்து சந்திக்கிறேன். Bye guys.